தளபதி விஜய் சினிமாவில்தான் பெரிய ஆளு, அரசியல்லாம் அவர் பால்டப்பா அப்படின்னு நினச்சிக்கிருந்தா பயங்கரமான ஆளாக இருக்காப்புல. அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காப்புல. அந்த அறிக்கையில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடலை, அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து போட்டியிடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியில் நாங்கள் எந்த கட்சிக்குமே ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்தா நாங்கள் போட்டியிடலப்பா, ஆனால் எங்கள் கட்சி உங்களுக்கு ஆதரவு கொடுக்குதுப்பா அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் ஆதரவு யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு ஏன் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கெலாம் காரணம் எங்கள் அண்ணன் சீமானதேன். போன தடவை அப்படிதான் நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் நாங்கள் போட்டியிடலை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதாவது சட்டமன்ற தேர்தல் தான் எங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இதை எங்கள் அண்ணன் சீமான் கையில் எடுத்துக்கிட்டாப்புல. தம்பி விஜய் வந்து போட்டியிடலைன்னு சொல்லிட்டாரு, ஆனால் அவர் அண்ணன் சீமானுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். எப்படி நீ ஆதரவு தெரிவிச்சாரு அப்படின்னு கேட்டால், தம்பி விஜய் படத்தில் அவரே ஒரு பாட்டு பாடியிருக்காரு, கேம்பெயினை தொடங்கட்டுமா மைக்கை கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறாரு, மைக் சின்னத்துக்கு விஜய் ரசிகர் பூரா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கிட்ட ஓட்டை வாங்கிட்டாரு நாடாளுமன்ற எலெக்ஷனில் அண்ணன் சீமான். அதே மாதிரி இந்த இடைத்தேர்தலில் நடக்கக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி அடிச்சிருக்காரு விஜய். இந்த மாதிரி சில்லற பயில சீமான்லாம் வருவாங்க, ஓட்டை பிரிப்பாங்க, அதனால் ரசிகர் யாருக்கு ஓட்டு போடணுமோ ஓ இஷ்டத்துக்கு ஓட்டு போட்டுக்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு.